வணக்கம் தம்பி சங்கீத் சிவன், திருச்சி ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க. உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்க சொல்கிறது உங்களோட நண்பர் ராஜ் பாபு. ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால ஒர்க்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குதுன்னு சொல்லிட்டு மனக்கவலையாக இருக்கிறீங்களாமா. நம்ம படிக்கிறோம், நல்ல வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறோம், நல்ல வேலைக்கும் போகிறோம். அங்கே வந்துட்டு அதுக்கு மேலே போகக்கூடிய போஸ்டிங்க்கு வந்துட்டு ஏகப்பட்ட ப்ரெஷர் தான் பண்ணித்தான் தீருவாங்க. அந்த ப்ரெஷரில், அந்த கஷ்டத்தில், அந்த கடினத்தில் நீங்கள் நிறைய அனுபவப்படுறீங்க, அனுபவக்காரராகிறீங்க, அந்த அனுபவவாதியாகிறீங்க, திறமையாகிறீங்க, நேக்காகிறீங்க, நுணுக்கமாகறீங்க. ஒருபோதும் உங்கள் டீம்மேட்டு ஆகட்டும், உங்கள் மேனேஜர்கிட்ட ஆகட்டும் முகம் கீது சுழிச்சிடாதீங்க. திறமையை அப்படி அமுக்கிடுவாங்க. நம்ம என்ன நல்லது செஞ்சாலும் அப்படி அமுக்கிடுவாங்க. என்ன சொல்கிறாங்களோ கேட்டு செய்யுங்க. நம்ம அதுக்கு தான் வேலைக்கு போகிறது. ப்ரெஷர் தான் இருந்துட்டு போயிடுச்சாது. அந்த ப்ரெஷர் உங்களோட வாழ்க்கையில் முன்னேறக்கு உண்டான ப்ரெஷர். அதைய நீங்கள் ஒரு முன்னேற்றமான ப்ரெஷர்னு நினச்சிக்கோங்க. அது நாம் முன்னெடுக்க வைக்கும் கால், நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ப்ரெஷரு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பாடுபடுங்க. நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கி, ப்ரொமோஷன் கிடைக்க வாழ்த்துக்கள். சரிங்களா? ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, நம்ம என்ன செஞ்சாலுமே நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, நல்லதை பண்ணாவே நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, பயங்கரமான சிரமப்படுறதா இருக்குது இந்த ஆஃபீஸில் அப்படின்னா வேறு ஆஃபீஸ், இங்கே ஒர்க் பண்ணிவிட்டு வேறு ஆஃபீஸ் பாருங்கள். ரொம்ப திறமையாக கஷ்டப்பட்டு அனுபவப்பட்டு பாடுபட்டு நீங்கள் அதிகமாக ஒர்க் செஞ்சு கம்மி சம்பளம் வாங்கினாலுமே நம்மளுக்கு வேறு ஆஃபீஸுக்கு செட் ஆகாதுன்னு நினச்சிட்டு இதுலேயே உட்காந்துட்டும் இருக்கக்கூடாது. அது மன தைரியம் இல்லாமல் போயிடும். ப்ரெஷர் இருக்கிற நல்லதை, அதிகமாக லோடு இருக்கிற நல்லதை, அதை அனுபவப்பட்டு வேலை செய்கிறது நல்லதை, அதில் திறமை கற்றுக்க முடியும். இருந்தாலும் ரொம்ப டார்ச்சர் பண்ணால் வேறு ஜாப் இது பாருங்கள், இதில் ஒர்க் பண்ணிகிட்டே. சரிங்களா? குடும்பம் நல்லா இருக்குது. நீங்கள் ப்ரெஷர் ஆகும்போது அழுத்தம் கொடுக்கும் பொழுது நிறையா கற்றுக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்து தாங்க முடியாது அப்படிம்பாங்க. நிறைய கற்றுக்கலாம். பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். வாழ்க்கை நல்வழியாக போக இதெல்லாம் முக்கியம். நிறைய அனுபவங்களை உங்களோட சீனியருக்கே நிறைய சொல்லலாம், உங்களோட ஜூனியருக்கு சொல்லலாம், கல்லூரி படிக்கிறவங்களுக்கு சொல்லலாம், ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு சொல்லலாம், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லலாம், எல்லாத்துக்கும் சொல்லலாம், அணுகுமுறை சொல்லலாம். இப்படி இப்படி இருக்குது, இந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க. ஜாலியான ஒரு இடத்துல, ப்ரெஷர் இல்லாத ஒரு இடத்துல போனோம்னா நிறைய பசங்க ப்ரெஷரில் மாட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி நீங்கள் ஐடியா கொடுப்பேன்னு தெரியாது. ஒரு மேனேஜ்மெண்ட்டில் எப்படி ஐடியா சொல்லலாம்னு தெரியாது. சரிங்களா? ஒரு போர்டு போட்டு விளக்கம் கொடுக்க முடியாது. ப்ரெஷரில் இருந்தால் தான் எல்லாம் கற்றுக்க முடியும், அனுபவம் கிடைக்கி உங்களோட வாழ்க்கை முன்னேற கண்டிப்பாக ப்ரெஷர் தேவை. சரிங்களா? அது உங்களோட முன்னேற்றம் நினச்சிக்கோங்க, அது உங்களோட வெற்றி நினச்சிக்கோங்க, அது உங்களோட ப்ரொமோஷன் நினச்சிக்கோங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றிங்க சங்கீத் சிவா.